என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
ഒരു ദിവസം പെണ്ണായിട്ട് ജീവിക്കാൻ ഒരു അവസരം കിട്ടി, അപ്പൊ നീ എന്ത് ചെയ്യും?
ஃபர்ஸ்ட் குளிக்கும்.
ஏய் சாப்பிட்டியாலு?
என்னடி சாப்பிட்டியாலு?
தெலுங்குலு.
உனக்கு தெலுங்குலாம் தெரியுமா?
எல்லா வார்த்தை பின்னாடி லூ லூன்னு போட்டு பார்த்தேன், தெலுங்கு கரெக்டா வருதுடா. நீயும் ட்ரை பண்ணி பாரு, வரும். சாஸ்திராலு சம்பிரதாயலு.
அப்ப எப்படி இருக்குன்னு எப்படி கேக்குறது?
எப்படி இருக்கலு?
அப்ப பூக்கள்ல போய் இது என்ன பூன்னு எப்படி கேப்ப?
இது என்ன
சொல்லுடி, சொல்லு சொல்றல. வார்த்தை வரலையா? பிச்சு கிச்சாடி பிச்சு கிச்சான்னு கேக்குறேன், சொல்லுடி.
Dua, tiga.
சாவுல புளிய மரத்துல சாவும்ல செத்த பையல தூக்கு மூடி சாவு.
ஏய் வீரமுத்து, போஸ்ட் மரத்துல தொங்கிட்டு இருக்க பார்த்தா முருங்கை மரத்துல பேய் இருக்க மாதிரி தெரியுறா. டோய்.
எனக்கு அண்ணன் இல்ல, நான் உங்களுக்கு ராக்கி கட்டட்டுமா?
எனக்கு கூட தான் பொண்டாட்டி இல்ல, நான் தாலி கட்டுமா?
ஆளையும் மூஞ்சி பாரு. போயா.
நியாயம் நியாயமா இருக்கணும். வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஓய் லக்கி சந்தாய் கவாய் கவாய் கவ்.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
ஐ லெக் பீஸ்.
ஏ சோழமுத்தா போச்சா?
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.
எதிர்த்தாப்புல ஒரு கடையில பூச்சி மருந்து வியாபாரம்னு போட்டிருக்கோம். அங்க போய் ரோக்கர்னு கேளு, வாங்கி கப்பு நடி எல்லா பேரும் பயப்படுவாங்க.
என்ன
இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால
செஞ்ச முட்டாள்தனத்தை நீங்க யாரும் பண்ணிடாதீங்க. இன்னையில இருந்து இந்த ஊரை விட்டு பதினெட்டு வருஷம் அவனை தள்ளி வைக்கிறேன்.
நீ எனக்கு பிள்ளையும் இல்ல, நான் உனக்கு ஆத்தாலும் இல்ல, இந்த வீட்டுல உனக்கு இடமும் இல்ல, போயிரு.
அத்தா.
பொண்டாட்டி எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும் தெரியுமா?
யார் பொண்டாட்டிய?
வேற மாதிரி இருக்குதுண்ணா இது. உங்க கதையாக்குது இது. உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குது இங்க.
விவசாய மனுஷா, இதுக்குதான் டென்ஷனா இருக்கு, சீக்கிரம் வான்னு சொன்னீங்களா?
भाई थोड़ा एड्रेस बताना।
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஓ, குரலி வித்தையா? என்ன தம்பி, என்னாச்சு? கேக்குடா முடியுமா? முடியாது.
அக்கா, அண்ணனுக்கு ஊட்டி கொடுங்க அக்கா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நீங்க ஊட்டி விடுங்கண்ணே.
ஏய், இது கவலண்டா. ஸ்ரீரங்க கோயில் யானை வாயில வைக்கிறதுடா இது.
தேவையா எனக்கு இந்த வேண்டாத வேதனை? என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
ഞാൻ കണ്ടു, ഞാനേ കണ്ടുള്ളൂ, ഞാൻ മാത്രമേ കണ്ടിട്ടുള്ളൂ.
என்னது இது?
சார், டிட்டர்ஜென்ட் சோப்பு சார். இந்த சோப்பு போட்டீங்கன்னா உங்க துணி பள பளன்னு ஆயிரும் சார்.
அதானடா? அதேதான்.
காட்டுறீங்களா?
ஆ, okay sir.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
என்னடி இது?
கொலை காண்ட்ல இருக்கு, கொல்லாம விட மாட்டேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
खत्म, bye bye, tata, good bye, गया.
पैसे बताओ तेरे पैसे की।
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
ஏங்க, நான் திடீர்னு செத்துட்டா என்ன பண்ணுவீங்க?
அப்படிலாம் ஆச்சுன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும்.
அப்ப நீங்க இன்னொரு கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டீங்களா?
யாருக்கு தெரியும், பைத்தியம் என்ன வேணா பண்ணும்.
சோலி முடிஞ்சு.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஏய் உமா, யாருக்காவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா
முதலிரவு பண்ணணும்டி.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
கொஞ்ச நேரம் ஒதுக்கி கூந்தல் ஒதுக்கி குறிப்பு எழுதுங்கள் எந்த தோளில்.
என்ன அண்ணா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல.
யாரா நீங்களா? எங்கேந்திரா வரீங்க?
யார் சாமி?
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
உங்க குழந்தைங்களா?
ம் ஆமாங்க.
ஒரு முத்தம் கொடுத்துக்கலாமா?
ஆ கொடுத்துக்குங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.